இங்கே காயட்டுமா?
இன்னும் கொஞ்சம் ஊற்றி விட்ருவா. இன்னும் ஒன்று கொஞ்சம் உண்டு.
தண்ணி தண்ணி
இந்தா இந்தா, சரி நல்லா தெளிச்சு விடு. ஆ, சும்மா ஊற்றி விடு, மேலே ஊற்று. ஆ,
திருப்பி கொண்டா ஒரு அடி அடிச்சு.
இன்னும் பூரா வெயிலே இருக்கட்டுமா?
கொஞ்ச நேரம் இருக்கட்டும், வெயில் வர்றது ஃபுல்லாக வெயில் அடிக்காது.
இவ்வளோ அழுக்கு இருந்திருக்கு. இன்னும் கேட்க மாட்டோம். மட்டி வாங்கி அடிச்சிட்டோம்னா அப்படியே அந்த வாடையெல்லாம் போயிடும்.
இதுக்கு கேட்க மாட்டேன். நம்ம கிருமி நாசினி நல்லது வைக்கணும். பெயிண்ட் வந்து கிருமி நாசினி இல்லைடா. பேசாம இருக்கேன்.
துரு பிடிச்சி இதாக இருக்குது. நல்லா வெயில் அடிக்குது, வச்சிருவோமா அதில்? இப்போ இதை வேறு சுத்தம் பண்ணணும். அது வேணாம், அது சுத்தம் பண்ண வேணாம், அதான் கொடுக்க போகணும்.
அப்படியே காட்டு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அது ஒன்றும் இல்லை, கேஜி சுத்தம் பண்ணியே கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் ஆச்சு. அதான் கேஜி தீபாவளி டைம் வருது, அதான் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பெயிண்ட் அடிக்கலாம்னு கேட்டதுக்கு பெயிண்ட் அடிக்க வேணாம்னு சொல்லிட்டாங்க. அதான் தீபாவளி டைம் வரை சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லாம் பார்த்தீங்கன்னா பெயிண்ட் ஒரு 6 மாதம் ஆச்சு சுத்தம் பண்ணி. அதனால் துரு பிடிச்சி போச்சு எல்லாம். இங்கே கம்ப்ளீட்டாக கம்பி கம்பி எல்லாம் துருச்சி பிடிச்சி போச்சு. இந்த கேஜிலேருந்து சீக்கு பறதுன்னு சொன்னோன்னா இந்த கேஜிலேருந்து பரவுதா இல்லை இந்த கேஜிலேருந்து பரவுதான்னு தெரியல. கொஞ்சம் கழுவி சுத்தம் பண்ணி டெட்டால்லாம் ஊற்றி, அது பார்த்தீங்கன்னா டெட்டால்லாம் ஊற்றி நீட்டாக கழுவி இப்போ வந்து சுத்தம் பண்ணி வெயிலில் வச்சிருக்கு.
அது என்ன கதைன்னு பார்ப்போம். ஏன்னா சீக்கு இது நோய் எதனால பரவுதுன்னு தெரியல. கூண்டு நிறைய பேர் சொன்னாங்க, கூண்டை சுத்தம் பண்ணி வைங்க ப்ரோ, கூண்டை சுத்தம் பண்ணி வைங்க ப்ரோ, அதனால சீக்கு பரவுன்னு சொன்னாங்க. ஸோ அந்த ஒரு காரணத்துக்காண்டி தான் நான் வந்து வேகமாக புறா இப்போ எல்லா புறா மாற்றியாச்சு, காற்றி சுத்தம் பண்ணி வெயிலில் காய வச்சிருக்கு. அது என்ன கதைன்னு தெரியல, பார்ப்போம். இதுக்கப்புறமாச்சும் புறா நல்லா நிற்கிதானு பார்ப்போம். ஸோ மறக்காம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்து எல்லாம் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். திரும்ப திரும்ப சொல்கிறது, விற்கிறதுக்கு இல்லை, விற்கிறதுக்கு இல்லை, விற்கிறதுக்கு இல்லை. நான் கூண்டு சுத்தம் பண்ணுறதுக்காண்டி வீடியோ எடுத்து போடுறேன், சரிங்களா? யாரும் தவறாக நினச்சிக்கான விற்கிறதுக்குன்னு நான் கூண்டு சுத்தம் பண்ணாண்டு வீடியோ எடுத்து போடுறேன். இதை விற்றாலும் உங்களுக்கு தான் பிரச்சனை. ஏன்னா இதில் இருந்து தான் நோய்கள் பரவும். இந்த கூண்டுலேருந்து தான் நோய்கள் பரவி என்னோட புறாக்கள் 15 புறாக்களை காலியானது. திரும்பி நான் ப்ரோ இதை எடுத்துக்கிறேன்னு சொன்னீங்கன்னா உங்கள்கிட்ட புறா தான் காலியாகும். அதனால சொல்கிறேன், இது விற்கிறதுக்கு இல்லை, யாரும் தவறாக நினைக்க வேண்டாம். இது விற்கிறதுக்கு இல்லை. கூண்டு சுத்தம் பண்ணுறது வந்து உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து காமிச்சிருக்கேன் தான், வேறு ஒன்றும் இல்லை. உங்களுக்கே தெரியும் எவ்வளோ புறாக்கள் செத்து போச்சுன்னு. இதுலேருந்து எனக்கு ஒரு சந்தேகம், இதுலேருந்து பரவுதானே, அதனால தான் சுத்தம் பண்ணி இப்போ கழுவி வச்சுருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை, சரிங்களா?